உள்ளாட்சி தேர்தல் எதுக்கு வச்சாங்க எனக்கு ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் கிடையவே கிடையாது தலைவரா வந்து ரெண்டரை வருஷமா நான் போர்டு வைக்க முடியல போராட்டம் எவ்வளோ வீடியோகோட்டை பேசி எல்லார்கிட்டையும் பேசி நடக்கல ஆனால் நானாக தனிச்சு வச்சுக்கிறேன் இது வச்சியும் மறுபடியும் பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சாங்க நந்தம் படத்தில் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிருக்காரு சுடுகாடு பிரச்சனை கிட்டத்தட்ட நான் மூணு வருஷமா இந்த பிரச்சனையை கையில் எடுத்து கலெக்டர் வரையும் போயிருக்கேன் மாவட்ட ஆட்சியரும் வெளி பண்ணி கொடுத்து போராட்டமாக பண்ணி என்னுடைய ஊருக்கு சுடுகாடு வேண்டி இந்த நாள் வரையும் வரவே இல்லை எப்படி அடிச்சாங்களே நான் தனி உத்தனா வந்து கீழே கடந்து அவங்க வெட்டி உதைச்சது அதெல்லாம் நான் வந்து பட்டிருக்கேன் அந்த வழியை நம்ம நேரடியாக நான் அனுபவிச்சேன் நான் அது மக்கள் முன்னாடியே நான் அடிக்கிறாங்க வெட்டி உதைப்பான் ஷூ காலாலே வெட்டி உதைப்பான் சிற்பால வெட்டி உதைப்பான் ஒருத்தர் வீடே எடுப்பான் அதை இதுல இதில் வந்து கூடுதலான

அவங்க இறந்தாங்க சில வகுத்தூர்கள் அவர் சீல் செஞ்சு என்னுடைய தலைவர் சீலை செஞ்சு அவரே ரசீது போட்டு கொடுத்துறாரு ரெண்டாவது என் கையெழுத்தையும் அவரே போட்டுறாரு அந்த கொடி ஏற்ற போதெல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டோம் ஏன்னா ஏற்ற விட மாட்டாங்க அவர் ஒரு துண்டை கட்டி ஏற்றி பார்க்குறாரு நாங்கள் அந்த கொடி கிட்ட போய் திரும்ப வந்திருக்கோம் ஏற்ற முடியாமல் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலில் இந்திரா காந்தி குடியிருப்பு திட்டத்தில் கொடுத்த வீட்டுக்கு இப்போ வந்து பணம் வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு ஒரு நபர் வந்து என்னை அடிச்சு தாக்கி இருபது நாள் வந்துட்டு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகிற அளவுக்கு அடிச்சு தாக்கியிருக்காரு இந்த படத்தை அந்த நந்தன் சொல்லிட்டு ஒரு பாருங்க அந்த கேரக்டரா வாழ்ந்துருக்கேன் அண்ணா அடிப்பட்ட வாழ்ந்துருக்கிறேன்

நம்ம ஹை கோர்ட் அண்ட் சுப்ரீம் கோர்ட் அங்க ரெண்டுலயும் வந்து கேஸ் ஃபைல் பண்ணி அதன் பிறகுதான் அவங்களுடைய கம்யூனிட்டி சர்டிபிகேட்டை கேன்சல் பண்ணணும் பொது தொகுதியில அதர் கேஸ் ஒரு ஓட்டு கூட போடல ஒன்லி எஸ்சி மக்கள் மட்டும்தான் ஓட்டு போட்டாங்க ஜாதியை பற்றி குறிப்பிட தப்பா எடுக்க வேண்டாம் ஏன்னா பத்து ஆண்டு காலம் வேற ஒரு சமூகத்தை சார்ந்த ஒரு தலைவராக இருக்கும்போது போது கொடுக்குற மரியாதையும் அந்த செயல்படுத்துகிற விதங்களையும் எந்த ஒரு அதிகாரியாக இருந்தாலும் சரி பொதுமக்களாக இருந்தாலும் சரி ஒத்துழைப்பு தர மாட்டுறாங்க தம்பியை எடுத்துக்கிட்டு பல்லவெட்டு முண்டை பள்ள குதிமாவாலே பள்ளத்தேடியா மாலைன்னு சொல்லி நீ வந்து தாக்க வந்தா சார் இது மூல்க்க மூக்க வந்து இதில் சீங்க இதில் வந்து குறைச்சி தான் காமிச்சிருக்கோம்னு சொல்லுவான் இந்த ரியலாக அண்ட்ர பர்சன்ஜி நடக்கிறது நான் கண் கூட பார்த்தேன் நான் கண் கூட ஒவ்வொரு நாளும் பேதன வாய்ந்துகிட்டு இருக்கிறவன் நான் எனக்கு வந்து என்னைக்கு சாகு வருதோ அன்றைக்கி தான் எனக்கு சந்தோஷமா என்னாலும் நினைக்க முடியும் அந்த வழியை நான்